Just a few days ago, we lost Thiru Vijayakant ji.
சமீபகாலமாக தமிழக மக்களையும், இளைஞர்களையும் கவரும் வகையில் பிரதமர் மோடியின் பேச்சுக்கள் அமைந்துள்ளது. மறைந்த செல்வாக்கு மிக்க நடிகர் மற்றும் அரசியல் தலைவர்களை புகழ்ந்து பேசி அவர்களது ரசிகர்கள் மற்றும் ஆதரவாளர்களை ஈர்க்கும் வகையில் அவரது பேச்சு அமைந்து வருகிறது என அரசியல் வட்டாரத்தில் விமர்சனம் எழுந்துள்ளது. விஜயகாந்த்தை தொடர்ந்து தற்போது எம்ஜிஆரையும் புகழ்ந்து தள்ளியுள்ளார் பிரதமர் மோடி. சினிமாவின் உண்மையான அடையாளம் எம்ஜிஆர் என பிரதமர் மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். தமிழக முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் நூற்று ஏழாவது பிறந்த நாள் தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டது. இதையொட்டி இந்திய பிரதமர் மோடி தனது எக்ஸ் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில், தலைசிறந்த தலைவராக விளங்கிய எம்ஜிஆர் பிறந்த நாள் தினத்தை நினைவு கூர்ந்து அவரது வாழ்க்கையை கொண்டாடுகிறோம். அவர் தமிழ் சினிமாவின் உண்மையான அடையாளமாகவும், தொலைநோக்கு மிக்க தலைவராகவும் இருந்தார். அவரது திரைப்படங்களில் நிறைந்திருந்த சமூக நீதி மற்றும் கருணை ஆகியவை வெள்ளித்திரைக்கு அப்பாலும் மக்கள் இதயங்களை வென்றன. நல்ல தலைவராகவும், முதல்வராகவும் மக்கள் நலனுக்காக அயராது உழைத்தவர். தமிழகத்தின் வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டில் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்தியவர். அவரது பணி தொடர்ந்து நமக்கு ஊக்கம் அளிக்கிறது என பதிவிட்டுள்ளார். இதேபோல அண்மையில் மறைந்த தே. மு. தி. க. தலைவர் விஜயகாந்தை திருச்சியில் நடந்த நிகழ்வில் vijayakath ஆளுமை மிக்க சக்தியாக, நல்ல தலைவராக இருந்தவர் என தமிழக முதல்வர் மு. க. ஸ்டாலின் முன்னிலையில் புகழ்ந்து பேசினார்.
Further, just a few days ago, we lost Thiru Vijayakant ji. He was a captain not only in the world of cinema but also in politics. He won the hearts of the people through his work in films. As a politician, he always put national interest above everything. I pay my tributes to him.
பிரதமரின் இந்த பேச்சு அரசியல் வட்டாரத்தில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது விவாத பொருளானது. நடக்க இருக்கும் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தான் விஜயகாந்தை பிரதமர் மோடி இவ்வளவு புகழாரம் சூட்டி பேசியுள்ளார். விஜயகாந்தின் ரசிகர்கள் மற்றும் ஆதரவாளர்களை ஈர்ப்பதற்காக மட்டுமே புகழ்ந்து பேசியுள்ளார் என விமர்சனங்கள் எழுந்தன. இந்த நிலையில் மறைந்த தமிழக முதல்வர் எம்ஜிஆரின் நூற்று ஏழாவது பிறந்த நாளில் பிரதமர் மோடி எம்ஜிஆர் பற்றி புகழ்ந்து இருப்பது.